வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனி பென்ஷன், மத்திய அரசின் புதிய மெகா ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிற தலைப்பு தான் நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு பலதரப்பட்ட மக்களின் நலனுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை நடத்தி வருகிறது. பெண்கள், குழந்தைகள், விவசாயிகள், தனியார் துறை ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், மூத்த குடிமக்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என அனைவருக்கும் பிரத்யேக திட்டங்கள் உள்ளன. இப்பொழுது நாட்டு மக்கள் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய திட்டத்தை மத்திய அரசு திட்டமிட்டு வருகிறது. மத்திய அரசு நாட்டில் யுனிவர்சல் பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் அமைப்பு சாரா துறையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்களை ஓய்வூதிய வரம்பிற்குள் கொண்டு வருவதாகும். இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தின் முன்மொழிவு ஆவணத்தில் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. நாட்டில் உள்ள அனைத்து சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கும் சுயதொழில் செய்பவர்களுக்கும் இந்த உலகளாவிய ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் ஓய்வூதிய பலன்களை வழங்க அரசாங்கம் விரும்புகிறது. இதன் கீழ் பல்வேறு ஓய்வூதிய திட்டங்களை இணைத்து ஒரு விரிவான திட்டத்தை உருவாக்குவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. இந்த முன்மொழிவு ஆவணம் தயாரிக்கப்பட்ட பிறகு சம்பந்தப்பட்ட பங்குதாரர்களிடமிருந்து பரிந்துரைகள் பெறப்படும். தற்போது அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், அமைப்பு சாரா துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் என அனைவருக்கும் தனித்தனியாக பல ஓய்வூதிய திட்டங்கள் உள்ளன. எனினும் அனைவருக்குமான ஒரு பொதுவான ஓய்வூதிய திட்டத்தை உருவாக்க அரசு தற்போது நடவடிக்கை எடுத்து வருகின்றது. தற்போது அமைப்பு சாரா துறை ஊழியர்களுக்கு பல ஓய்வூதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அவற்றில் ஏபிஒய் எனப்படும் அடல் ஓய்வூதிய திட்டம் மற்றும் பிஎம்எஸ்ஒய்எம் எனப்படும் பிரதம மந்திரி ஷ்ரம் யோகி மந்தனா யோஜனா ஆகியவை அடங்கும். இதன் கீழ் அறுபது வயதில் உத்தரவாதமான ஓய்வூதியம் கிடைக்கிறது. உலகளாவிய ஓய்வூதிய திட்டத்தில் அரசாங்கமும் பங்களிக்குமா என்பது இதில் ஒரு முக்கியமான கேள்வியாக உள்ளது. எனினும் இந்த திட்டம் ஒரு தன்னார்வ திட்டமாக இருக்கும் என்றும் அரசாங்கத்திடமிருந்து எந்த நிதி பங்களிப்பும் இருக்காது என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது இபிஎஃப்ஓ போன்ற திட்டங்களுக்கு ஊழியர் மற்றும் முதலாளி இருவரின் பங்களிப்புகளும் என்பிஎஸ் போன்ற திட்டங்களில் அரசின் பங்களிப்பும் உள்ளன. ஆனால் யூனிவர்சல் ஓய்வூதிய திட்டத்தில் எந்த அரசாங்க பங்களிப்பும் இருக்காது. தேசிய ஓய்வூதிய அமைப்பு மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் போன்ற திட்டங்களை இது மாற்றுமா என்ற கேள்வியும் பலருக்கு உள்ளது. ஆனால் இது யூபிஎஸ் மற்றும் என்பிஎஸ்க்கு மாற்றாக இருக்காது. அனைத்து திட்டங்களும் தனித்தனியாகவே இருக்கும். வளர்ந்த நாடுகளில் ஏற்கனவே யூனிவர்சல் ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் உள்ளது. அமெரிக்கா, கனடா, ரஷ்யா, சீனா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் ஓய்வூதிய திட்டம், சுகாதார சேவைகள் மற்றும் வேலையின்மைக்கான பாதுகாப்பு திட்டங்கள் உள்ளன. மேலும் டென்மார்க், ஸ்வீடன், நார்வே, நெதர்லாந்து மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகளில் ஏற்கனவே உலகளாவிய ஓய்வூதிய திட்டங்கள் உள்ளன. அவை நாட்டில் உள்ள மூத்த குடிமக்களின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்கின்றன. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.